ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செம்ம டேஸ்ட்டான மிளகு காளான் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் வந்து ஒரு மண்கடாயை வச்சு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். தாளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கினேன். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து காளான் வந்து ஒரு 300 கிராம் எடுத்திருந்தேன். அந்த 300 கிராம் காளானை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வந்து நான் கடாயில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மசாலாவோட தக்காளி, வெங்காயம், பட்டை கிராம்பு இருக்குது பார்த்திங்களா, கருவேப்பிலை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து தண்ணி ஊற்ற தேவையே கிடையாது. ஏன்னா அது ஆல்ரெடியே அது வந்து தண்ணி விடும் காளான். அதுக்கப்புறம் அந்த கிரேவிக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் கரண்டியால் ஒரு 2 தடவை நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்புறம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் அதை நான் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது காளான் வேகலை. பட் வந்து மசாலா அதுக்கப்புறம் நான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன மசாலா சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து மறுபடியும் அதை வந்து 2 பெரட்டு பெரட்டினேன். 2 தடவை கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் கடாயை வந்து மூடிடணும். மூடினதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து நான் அதை வந்து 2 கிளறு கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் மிளகு பெப்பரை வந்து நான் தூவி விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக அந்த பெப்பரோட வாசனை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் பெப்பர் போட்டதுக்கப்புறம். அப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெமன் ஒரு அரை மூடி லெமன், நல்லா பெரிய லெமன் அரை மூடி நான் வந்து பிழிஞ்சு விட்டேன். இந்த லெமனோட புளிப்பு சேரும்போது இந்த காளான் கிரேவி, பெப்பர், மிளகாத்தூள், அந்த காரங்கள்லாம் சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி இட்லியோடு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.